மனிதாபிமான பணியில் மாண்டு போன உயிருக்கு விலை என்ன? பார்வையாளர்கள் கைபேசியில் படமெடுக்கும் பொழுது சைகை காட்டியும் விலகாததை அடுத்து ஏற்பட்ட விபத்தில் விமானி விங் கொமாண்டர் நிர்மல் சியம்பலாப்பிட்டிய உயிரிழப்பு. இச்செய்தி முகப்புத்தகத்தில், எக்ஸ்தலத்தில், இணையதளத்தில் வைரலாகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களின் தியாகங்கள் என்ன? அவர்களுக்கு பின்னால் எம்மை போல் அவர்களை நம்பிய ஒரு குடும்பம் இருக்கிறது என்பதை யாருமே திரும்பி பார்க்கவில்லை. யார் இந்த நிர்மல் சியம்பலாப்பிட்டிய? இலங்கையில் காலநிலை சீர்குலைந்து இயற்கையின் கோர தாண்டவத்தை எதிர்கொள்ள முடியாமல் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. எல்லோரும் தம் குடும்பங்கள் என்று குடும்பங்களின் நிலையை கருத்தில் கொண்டிருக்கும் பொழுது தனது உயிரை பணயம் வைத்து தான் நேசித்த நாட்டில் தன் மக்களை காப்பாற்ற புறப்பட்ட விமானிதான் இந்த நிர்மல் சியம்பலாப்பிட்டிய. இவர் மூவாயிரம் மணித்தியாலங்கள் வானில் பறந்த ஒரு திறமையான விமானி. போர்ச்சூழல் பின் இடக்கால சூழ்நிலையை கையாளும் திறம் படைத்த இவருக்கு இறக்கும் பொழுது வயது நாற்பத்தி ஒன்று. இவரது பிள்ளைக்கு வயது ஐந்து. எதிர்வரும் வாரம் நடைபெறவுள்ள கொழும்பு பல்கலைக்கழக முதுகலை பட்டமளிப்பு விழாவில் பட்டச் சான்றிதழ் பெற காத்திருந்த இளம் விமானியை இலங்கையர்களாகிய நாம் இழந்திருக்கிறோம். நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களில் நானூறு பேரை பலியாக்கியுள்ளதுடன் முன்னூற்றி எழுபத்தி ஏழு பேரை காணாமலாக்கியுள்ளோம். பல கிராமங்களை காணவில்லை, பல வீதிகளை காணவில்லை என ஏராளமான அழிவுகள் பதியப்பட்டாலும் விமானி நிர்மலின் இறப்புக்கான காரணம்தான் இன்று பலரை ரணமாக்கியது. அவசரகால நிலையை உணர்ந்து விமானி விங் கொமாண்டர் நிர்மலுடன் ஐந்து பேர் இடருற்று இருப்பவர்களை தொடர்ச்சியாக காப்பாற்றி பாதுகாப்பான இடங்களில் கரை சேர்த்தனர். குறை மாத பிரசவம், கர்ப்பிணி தாய், மரத்தில் தத்தளித்தவர்கள், கூரையில் அமர்ந்திருந்தவர்கள் என அத்தனை பேரையும் காப்பாற்றிவிட்டு தனது பெல் ரக ஹெலிகாப்டரில் ஏதோ ஒரு கோளாறு இருப்பதை உணர்ந்து தர இறக்க முற்பட்ட வேளை மக்கள் கூடி நின்று ஹெலிகாப்டர் பதிவதை கைபேசியில் படமெடுத்தார்கள். இதை அடைந்து விமானப்பட வீரர் வெளியில் எட்டி பார்த்து மக்களை விலகுமாறு சைகை காட்டியும் மக்கள் அதனை பொருட்படுத்தாது வேடிக்கை பார்த்ததன் விளைவினால் விமானி நிர்மல் ஹெலிகாப்டரை ஆற்றில் இறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த ஆறு நீர்மட்டம் உயர்ந்திருந்த வேளையில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி ஐவரும் காயப்பட்டு மாரவில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் விங் கொமாண்டர் நிர்மல் உயிரிழந்துள்ளார்.
இந்த பதிவை எழுதுவதற்கும் விமானி நிர்மல் தான் காரணம். அவர் சக விமானப்படையினருடன் கடைசியாக உரையாடிய திக் திக் நிமிடங்கள் வெளியாகியுள்ளன. அதில் ஒரு விமானப்படை வீரர் கூறுகிறார், சார், இதில் இறக்கலாம் என்றதும் விமானி நிர்மல், பைத்தியமா, அங்கே மக்கள் நிற்கிறார்கள் என்றார். சார், நீங்கள் இறக்கவில்லை என்றால் ஹெலி தீப்பற்றி எரிந்துவிடும் என்றார். நிர்மல், இல்லை, கவலைப்படாதீர்கள், நான் உங்களை இறக்க விட மாட்டேன், என் உயிரை கொடுத்தாவது உங்களை காப்பாற்றுவேன் என கூறிக்கொண்டு ஆற்றில் இறக்கியுள்ளார் ஹெலிகாப்டரை. தொலைபேசியை கையில் பிடித்து கொண்டு வீடியோ எடுத்தவர்களுக்கு தெரியாது, தங்களது செயலால் அனர்த்த காலங்களில் எமக்கு உதவிய ஒரு சிறந்த இராணுவ வீரரை, ஒரு விமானியை, ஐந்து வயது பிள்ளையுடைய தந்தையை, ஒரு இளம் பெண்ணின் கணவரை இழந்துவிடப் போகிறோம் என்று. நானூறு மரணங்களுடன் இவரது மரணமும் பதியப்பட்டுவிட்டது. ஹெலி இறங்குவதற்கு பதிந்து பதிந்து எழுதும் பொழுது ஒருவர் கூட சிந்தித்து குரல் கொடுத்திருந்தால் இன்று இந்த விமானியை காப்பாற்றி அவர் மூலம் எத்தனையோ உயிர்களை இன்று காப்பாற்றியிருக்கலாம். மூவாயிரம் மணி நேரம் பயணித்த ஒரு அனுபவசாலி தன்னுயிரை நினைத்திருந்தால் முதலில் வட்டமிட்ட பாலத்தடியில் ஹெலியை இறக்கி இருக்கலாம். அப்படி ஹெலியை தர இறக்கியிருந்தால் கைபேசியில் படமெடுத்தவர்களின் நிலை பரிதாபத்துக்குரியதாக இருந்திருக்கும். இந்த கைபேசி விளக்கம் நிர்மலின் மரணத்தில் மட்டுமல்ல, நிலச்சரிவில் மாண்டவர்களை தேட ஆட்கள் போதாது. தேடுபவர்களை தோண்டும் பொழுது படமெடுக்க பலர் கூடி நிற்கிறார்கள். மரணத்தை படமெடுத்து மகிழும் ஈனப்பிறவிகளா நாங்கள் என கேள்வி கேட்கும் இடத்தில் எம்மவர்கள் எம்மை நிற்க வைத்து வேடிக்கை பார்க்கிறார்கள். மரணத்தை விட கொடியது மனித மிருகம். வாழ்ந்துதான் பார்ப்போம்.